கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் விசுவாசம். எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளுங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு ஒரு கேடகம் தேவை, நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. ஏன்னா பொல்லாத உலகத்தில் நம்ம இருக்கிறோம். பொல்லாதவன், பொல்லாத பிசாசு நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் குறி வைத்து நிறைய காரியங்களை செய்துட்ருக்கிறான். பொல்லாங்கன் நம்ம மேலே எய்கிற எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ளணும்னா நமக்கு ஒரு விசேஷித்த ஆயுதம் தேவை. அதுதான் கேடயம். வேதம் சொல்லுது, எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக நில்லுங்கள். என் அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலா அப்படின்னு இந்த பைபிளில் சொல்லப்படும் பொழுது, அப்போனா இது ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம். நிறைய காரியம் இருக்குது, அதற்கெல்லாம் மேலா, எல்லாவற்றுக்கும் மேலா விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளுங்கள். இந்த கேடகம்னா உங்களுக்கு தெரியுமா? இந்த கேடகம் யுத்த களத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த கேடயம் இடது கையில் இருக்கும், வலது கையில் பட்டயம் இருக்கும். இடது கையில் இருக்கிற கேடயத்தினால எதிரி நம்மளை தாக்க வரும் பொழுது அதை வைத்து அதை மறைத்து பாதுகாத்து கொள்ளலாம். அதே எதிரியை பட்டயத்தினால வீழ்த்தலாம். பட்டயம் நமக்கு எவ்வளோ அவசியமோ அதே போல் கேடகம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போக போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகம். இந்த விசுவாசம்தான் வேதம் சொல்லுகிறது கேடகம். ஸோ இது எதுக்கு பயன்படுதுன்னா, பொல்லாங்கன் பிசாசானவன் உங்கள் மேலே குறி வைத்து எரிகிற அக்னி ஆஸ்திரம். இந்த அக்னி ஆஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வில்லில் முன்னாடி தீயை கட்டி தீயை கொளுத்தி அந்த வில்லை நம்ம மேலே குறிப்பார்த்து எய்கிறது தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு விரோதமாக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக பிசாசு தினம் தினம் எப்பொழுதும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் ஏதிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் விசுவாசம் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை நம்ம முறியெடுத்துடலாம். இன்றைக்கி மிக முக்கியமானது விசுவாசம். ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள், பைபிளை படித்து பாருங்கள். யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜெயத்தை நம்ம பெற முடிந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னால் மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கணும், விசுவாசத்தோடு போராடணும். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது எபிரேயர் பதினொன்று எட்டு, கர்த்தர் சொன்ன பொழுது கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு புறப்பட்டு போனான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்போ யார் யாருக்கெல்லாம் விசுவாசம் இருக்கோ அவங்க பொல்லாங்க நெய்கிற அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் அவிழ்த்து போட்டுருவாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட விசுவாசம் எனக்கு கிடைத்த எடுத்துக்கொள்ளுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், பொல்லாங்கன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, விசுவாசம் எனும் கேடகம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஜெயத்தை கொடுத்துருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.